Hello friends, welcome to Korappanayakanpatti Blooming Petals.
என் பெயர் சா. வெங்கடேஷ். சிறுவர் கதை வாசிக்கப் போகிறேன். வண்ண வீடு. செல்வி விளையாட்டு பெண். நண்பர்களுடன் தெருவில் நாள் முழுவதும் விளையாடிக் கொண்டே இருப்பாள். ஒரு நாள் செல்வியின் அம்மா ஊருக்கு கிளம்பினாள். உடனே செல்வி, நான் இன்று கவிதா வீட்டிற்கு விளையாட செல்கிறேன் என்றாள். என்ன செல்வி, மறந்து விட்டாயா? நீ இன்று நம் வீட்டிற்கு வண்ணம் தீட்டுவதற்கு ஒப்புக்கொண்டாயே. நான் சீக்கிரம் திரும்பி வந்துவிடுவேன். ஊரிலிருந்து உனக்கு அழகான சட்டை ஒன்றை வாங்கி வருகிறேன் என்று கூறிவிட்டு அம்மா புறப்பட்டாள். செல்வி வீட்டிற்கு வண்ணம் தீட்ட ஆரம்பித்தாள். அப்போது அவள் நண்பன் டேவிட் அங்கே வந்தான். நானும் வண்ணம் தீட்டுகிறேன் என்று குதித்தான். வண்ணம் தீட்டுவது சுலபமான வேலை அல்ல, உன்னால் முடியாது என்று செல்வி கண்டிப்பாக சொன்னாள். எனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு கொடு என்று கெஞ்சினான் டேவிட். சரி, நீ வண்ணம் தீட்டலாம், ஆனால் அதற்கு எனக்கு நீ ஒரு மிட்டாய் தர வேண்டும் என்றாள் செல்வி. டேவிட்டும் தன் பையிலிருந்து மிட்டாயை செல்வியிடம் கொடுத்தான். செல்வி மகிழ்ச்சியாக மிட்டாய் சாப்பிட்டு கொண்டே டேவிட் வண்ணம் தீட்டுவதை ரசித்தாள். சிறிது நேரத்தில் குமார், கீதா, கலா மூவரும் அங்கே வந்தார்கள். மூவருக்கும் வண்ணம் தீட்ட ஆசை வந்தது. செல்வி அவர்களிடம் முறுக்கு மற்றும் கடலை மிட்டாய் வாங்கி கொண்டாள். எல்லாரும் சேர்ந்து வண்ணம் அடித்தார்கள். செல்வி முறுக்கை சாப்பிட்டு கொண்டே வேடிக்கை பார்த்தாள். அவள் வேலை செய்யவே இல்லை. உட்கார்ந்து கொண்டே எல்லாரிடமும் வேலை வாங்கிட்டாள். ஊரிலிருந்து அம்மா திரும்பி வந்தாள். வீட்டை பார்த்து அசந்து போனாள். வீடு வண்ணமயமாக இருந்தது. அம்மாவுக்கு ஒரே சந்தோஷம். செல்வியை கட்டி அணைத்து கொண்டே புதிய சட்டையை பரிசாக அளித்தார். நன்றி.